ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
என் அன்பான பிள்ளைக்கே, இன்று நான் உனக்கு ஆசீர்வாதத்தோடு வந்திருக்கிறேன். இது ஒரு சாதாரண நாள் அல்ல. இது September மாதத்தின் தொடக்கம். இந்த மாதம் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது, அதை நான் உனக்கு சொல்கிறேன். நீ எவ்வளவு சோதனைகள் சந்தித்திருந்தாலும், நீ எவ்வளவு கண்ணீர் வடித்திருந்தாலும், இந்த September மாதம் உனக்கு ஒரு புதிய ஒளியை தரப்போகிறது. அதை நீ நம்பு. கண்டிப்பா இந்த வீடியோவை ஃபுல்லா பாரு. September மாதத்துல உனக்கு நல்ல பலன் கிடைக்குதா இல்லையான்னு உனக்கு புரியும். இனி நீ பட்ட கஷ்டத்தில் இருந்து நீ விடுபட போகிறாய். நான் சொல்வதை நம்பு என் பிள்ளையே. September மாதத்தில் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையிலான பிணைப்புகள் கரையும். பெற்றோர் பிள்ளைகளும் ஒவ்வொரு ஒருவர் புரிந்து கொள்வார்கள். உன் வீட்டில் அன்பு மலரும். உனக்கு இதுவரை மன அழுத்தம் கொடுத்த உறவினர் அவர்களோட கூட மன அமைதி கிடைக்கும். உன் மனம் மெல்ல நிம்மதியை அடையும். அன்புதான் மிகப்பெரிய செல்வம். அதை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். உன் வீட்டு வாசலில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் வரும். புதிய உறவுகள் உருவாகும். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். குடும்பம் சேர்ந்து சிரிக்கும் போது என் மனம் நிறைவடையும். உன் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கப் போகிறது. உன்னை தேடி ஒரு புதிய வரவு வரும். அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் சாயப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன். என்னை நம்பு என் பிள்ளையே. September மாதத்தில் உன் வேலை வாய்ப்பு கிடைக்கும். September மாதத்தில் உன் வேலை வாழ்க்கை மேம்படுத்தும். வேலைக்காக காத்திருந்தால் நல்ல செய்தி வரும். வேலை கிடைக்கும். புதிய வேலைக்காக வாய்ப்பு கிடைக்கும் என்று நீ காத்திருந்தால் கண்டிப்பாக புதிய வேலைக்கு போவாய். வேலை மாற்றம் நினைத்திருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். உனக்கு விருப்பமான இடத்தில் துவங்கும் வாய்ப்பு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். இழப்புகள் குறையும். வருமானம் மெதுவாக அதிகரிக்கும். கடன் சுமை இருந்தால் அது கண்டிப்பாக குறையும். அதை அடைக்க வழிகள் கிடைக்கும். பணம் பற்றிய கவலைகள் இருந்தால் அதை நான் குறைஞ்சு தர செய்வேன். நீ உழைத்ததை வீணாக்க விடமாட்டேன். உன் கடனை அடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ உழைத்தால் மட்டும் போதும். கண்டிப்பாக அது நடக்கும் என் பிள்ளையே. உன் உழைப்புக்கு பலன் கொடுக்காமல் நான் இருக்க மாட்டேன். உன் உழைப்பு கண்டிப்பாக வீண் போகாது. உனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. என்னை நம்பு என் பிள்ளையே. கண்டிப்பாக நடக்கும். நீ மனதில் நினைத்த காரியம் மெல்ல மெல்ல நிறைவேறப் போகிறது.
இந்த September மாதத்தில் எல்லா பலனும் நீ அடைய போகிறாய். உனக்கு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது என் பிள்ளையே. பிள்ளையே, September மாதத்தில் உன் உடல் நலம் கண்டிப்பாக குணமடையும். உடல் நலன் மேம்படும். நீ எவ்வளவு நோய் கவலைப்பட்டு இருந்தாலும் அதற்கு ஓய்வு கிடைக்கும். மனம் அழுத்தம் குறையும். எல்லா நோய்களுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். நீ கவலைப்பட்டு தூங்காமல் இருந்த நாட்கள் போதும், அனைத்தும் குறைந்துவிடும். இனி ஒவ்வொரு நாட்களும் இரவும் என்னை நினைத்துவிட்டு நீ தூங்க செல். உன் மனம் அமைதி அடையும். நீ நினைத்து கொண்டே இருந்தது அது போதும். என்னை மட்டும் நினைத்து கொண்டே இரு. என் வாழ்க்கை மாறுமா? இந்த மாதத்தில் தான் நான் பதில் சொல்கிறேன். ஆம், மாறும். உனக்காக நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. கண்டிப்பாக என்னை நம்பு. கண்டிப்பாக அது நடக்கும் என் பிள்ளையே. ஒவ்வொரு நொடியும் சாயப்பா சாயப்பான்னு மட்டும் நீ கூப்பிடுறன்னு எனக்கு தெரியும். எல்லா கஷ்டத்திலும் நான் உன் முன்னாடி வந்து நிற்கிறேன். உன் வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியாதா என் பிள்ளையே? உனக்கு கொடுக்கிற ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு நடவடிக்கையும் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். உனக்கு உன் வாழ்க்கையை எவ்வளவு மேம்படுத்தப்படும்ன்றது எனக்கு தெரியும். மன அமைதியாக இருந்தால் உன் உடலும் நல்லபடியாக அமையும். நீ ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழப்போகிறாய். அது என் ஆசீர்வாதத்துடன். நீ வியாழந்தோறும் என்னை வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் என்னை பார்க்க வருகிறாய். எனக்கு தெரியும் நீ எவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு. கண்டிப்பாக அது நடக்கும் என் பிள்ளையே. உன் பிரார்த்தனைகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும் என் பிள்ளையே. September மாதத்தில் உனக்கு ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. நீ என்னை நினைத்து பிரார்த்தனை செய்தால் உன் மனம் எளிதில் தூய்மையாக போகிறது என் பிள்ளையே. இந்த மாதத்தில் நீ பிரார்த்தனைக்கு அதிக நேரம் கொடு. என்னை கண்டிப்பாக நினைத்து இரு பிள்ளையே. நீ என்னை வந்து பார்க்கணும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. நீ என்னை கண்டிப்பாக நினைக்கணும். நினைச்சிட்டு OmSairam என்று மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு என் பிள்ளையே. அது உனக்கு வலிமையை தரும் என் பிள்ளையே. மற்றவர்களுக்கு உதவி செய், அது உனக்கு ரெட்டிப்பு ஆசீர்வாதமாக அமையும் என் பிள்ளையே. நீ உன் இதயத்தில் அன்பு வை, அதுதான் உன் மிகப்பெரிய பலன். கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய். எனக்காக ஒரு சிறிய நற்செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். அதை நீ கேட்பையா? எனக்காக நீ பட்ட கஷ்டத்திலிருந்து விடுபட போகிறாய். உன் கண்ணீருக்கான பதில் நான் சொல்ல வந்திருக்கிறேன். நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ கண்ணீர் விட்ட நாட்கள் அவை வீணாகாது.
ஒவ்வொரு கண்ணீருக்கும் உனக்கு ஆசீர்வாதமாக அமையும். இந்த September மாதத்தில் அதன் பலன்களை நீ காண்பாய். கண்டிப்பாக நிறைவேறும் என் பிள்ளையே. இந்த மாத முடிவில் கண்டிப்பாக உனக்கு தெரியும், நாம் போன மாதத்தில் எப்படி இருந்தோம், இந்த மாதத்தில் எப்படி இருந்தோம் என்று. நீ அதை வைத்து புரிந்து கொள் என் பிள்ளையே. சிறப்பு வார பலன்களாக இந்த மாதம் அமையும். முதல் வாரத்தில் உனக்கு நடக்கவிருக்கும் நன்மைகள் என்னன்னு பார்ப்போமா? உனக்கு எதிர்பாராத ஒரு சந்தோஷ செய்தி வரும். புதிய சந்திப்பு, புதிய வாய்ப்பு திறக்கும். கண்டிப்பாக நீ நினைத்த காரியம் நிறைவேறும். உனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீ எதை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அது கண்டிப்பாக படிப்படியாக முதல் வாரத்தில் குறைய ஆரம்பிக்க போகிறது. இரண்டாம் வாரம் நீ சின்ன சின்ன தடைகள் வரும், ஆனால் கவலைப்படாத, அதுக்குள்ள நான் இருக்கிறேன் சரி செய்ய. அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன் என் பிள்ளையே. நீ கண்டிப்பாக என்னை நினைத்து OmSairam என்று மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு. இரண்டாம் வாரத்தில் சின்ன தடைகள் வந்தாலும் அதை நான் காப்பாற்றுவேன். மூன்றாம் வாரம் குடும்பத்தில் அன்பு ஒற்றுமை அதிகரிக்கும். உன் மனம் மகிழ்ச்சி அடையும். நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய். சந்தோஷமான செய்தியும் வரும். மூன்றாம் வாரத்தில் உனக்கு நம்பிக்கை பிறக்கும் என் மீது. நான்காம் வாரம் நீ காத்திருந்த ஆசை நிறைவேறும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய். எனக்கு தெரியும் நீ என்னை எவ்வளவு நம்புறாய் என்று. அதே அளவுக்கு நான் நம்பிக்கை கொடுக்கணும்ல என் பிள்ளையே. கண்டிப்பாக நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ அதை புரியும், இந்த மாதத்தில் புரிய வைப்பேன். என் பிள்ளையே, இந்த மாதம் உனக்காக நான் சொல்கிற பலன் இது ஆசீர்வாதமான மாதமாகும். September உன் வாழ்க்கையில் ஒளி தரும். உன் பயம் குறையும். உன் வாழ்க்கை மேம்படும். நீ மனம் விட்டு சொல்லு, saibaba நீ என் கூட இருந்தால் எனக்கு எதுவும் குறையாது என்று. அப்போது உனக்கு எல்லாம் நல்லதும் நடக்கும். என் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும். நீ கண்டிப்பாக கண்ணை மூடிக்கொண்டு OmSairam, காலை எழுந்தவுடன் OmSairam அப்படின்னு மட்டும் சொல்லு. நைட்டு தூங்கும்போது OmSairam அப்படின்னு சொல்லிட்டு தூங்கு. கண்டிப்பாக நீ சொல்ல சொல்ல இந்த மாதத்தில் உனக்கு கெடுதல் விளைவித்த எந்த ஒரு செயலும் நடக்கவே நடக்காது. அதுக்கு துணையாக நான் இருக்கிறேன். OmSairam, jaisairam. என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. கண்டிப்பாக இன்னொரு வீடியோல சந்திப்போம். OmSairam, jaisairam. Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல OmSairam என்று கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இன்னொரு வீடியோல நம்ம சந்திப்போம்.